you yeah.

ఇప్పుడు వస్తారు కదా చుట్టూ తీసుకుంటావు ఇది మంచి పని చేసావు నువ్వా నువ్వు వెనకొడకుండా నాకు తెలియదు சொப்படா ஹாஹா அது திமீத விதேமா நான் உனக்கு ராகுண்ட நீ ரானேனிக்கே அதுல கூட மூணு இருந்து lactate ஆயிடுச்சு ஆ டேடி போயிடுது நீ டாடலே காதுலே ஆப்பயட்டாம ஆ ஆ அது சைடுல இருந்து மொத்தம் ஒரு 2000 இருந்து வந்துருச்சு அப்பாட்ட இன்னும் இருந்து கிட்ட மனபண்ணே என்னஸ்பாட் ஹாஹா

அங்கே வாரத்துக்கு போட்டாங்க

మా ఎస్సీఎన్ న్యూస్ ఛానల్ను తప్పకుండా చూడండి